ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு. இந்த ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே புன்னகை பூத்த முகத்தோடு நாம் இந்த ஞாயிறை வரவேற்கின்றோம். இந்த ஞாயிறு நமக்கு மெழுகுதிரி கூட ரோசா வண்ணத்தில் அழகாக பூத்து குலுங்குகிறது. குருக்கள் அணிகிற ஆடை கூட ரோஜா வண்ணத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் மீட்பர் வர இருக்கின்றார். கதிரவன் காலையில் வருவதை முன்னறிவிக்கின்ற காலை விண்மீனைப் போல இயேசு மிக அருகில் வந்துவிட்டார். ஆகவே நீங்கள் அகமகிழுங்கள், இனி காத்திருக்க வேண்டாம், காத்திருப்பு முடிகிறது என்கின்ற நற்செய்தியினை இந்த நாள் நமக்கு அறிவிக்கின்றது. ஆகவே கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், அகமகிழுங்கள் என்று சொல்லி இந்த ஞாயிறு மகிழ்ச்சியின் ஞாயிறாக நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த நாளுக்குரிய வாசகங்கள், முதல் வாசகம் எசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு முடிய, மேலும் பத்தாவது வசனம். இரண்டாம் வாசகம் யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழு முதல் பத்து முடிய உள்ள வசனங்கள். நற்செய்தி மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்கள். நாம் இன்றைய நற்செய்தியிலிருந்து இந்த நாளுக்குரிய சிந்தனைகளை பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தியை திருச்சட்ட நூலில் உள்ள முதல் ஐந்து நூல்களுக்கு ஒப்பிட்டு பேசுவார்கள். ஏனென்றால் அது யூத கிறிஸ்தவர்களுக்காக எழுதப்பட்டது. அப்படியே மத்தேயு நற்செய்தியாளர் இந்த நூலையும் ஐந்து பெரும் பிரிவுகளாக பிரித்து வைத்து நமக்கு தந்திருக்கிறார் என்று சொல்வார்கள் விவிலிய அறிஞர்கள். ஆம், அதில் மூன்றாவது பகுதி விண்ணரசின் தன்மையை எடுத்துச் சொல்லுகிற பகுதி. அதுதான் பதினொன்றாம் அதிகாரத்தில் தொடங்குகிறது. இதனை ஓமை பொழிவு பகுதி என்றும் சொல்லுவார்கள். இதில் பதினொன்று பனிரெண்டு ஆகிய அதிகாரங்கள் நிகழ்ச்சிகளை விளக்குகின்றன. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை விளக்குகின்ற இந்த பகுதியில்தான் நாம் பார்ப்பது என்னவென்றால், இங்கே விண்ணரசின் தன்மை, அதிலும் குறிப்பாக விண்ணரசின் தன்மையின் பின்னணியில் திருமுழுக்கு யோவான் பற்றிய ஒரு பாடம் நமக்கு தரப்படுகிறது. ஒவ்வொரு திருவருகை காலத்தின் மூன்றாவது வாரத்திலும் இந்த திருமுழுக்கு யோவானுடைய இந்த படிப்பினை நமக்கு நற்செய்தியாக தரப்படுகிறது இயல்பு. அன்புமிக்கவர்களே, இங்கே நாம் பார்ப்பது என்ன? திருமுழுக்கு யோவான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் இனி சிறையிலிருந்து வெளியே வருவது மிகவும் கடினம். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழலிலே அவர் தன் சீடர்களை மெசியாவிடத்திலே அனுப்பி, இயேசுவிடத்திலே அனுப்பி, வரவிருப்பவர் நீர்தாமோ அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமோ என்கிற கேள்வியினை அவர் இங்கே வைக்கிறார். யார் இந்த திருமுழுக்கு யோவான்? நாம் லூக்கா நற்செய்தியிலிருந்து அறிகிறோம். அவர் தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே மரியாளுடைய வருகையினால் அவர் துள்ளி குதித்தவர். பேருவகை மகிழ்ச்சி வயிற்றிலே உண்டாயிற்று என்று சொல்லி அவருடைய இருத்தலை நாம் அங்கே பார்க்கிறோம். ஸோ அங்கேயே மகிழ்ச்சி நமக்கு தொடங்கி விடுவது சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி இயேசுவுக்கு முன்னோடியாக வந்து அவருக்கு திருமுழுக்கு கொடுத்து அவரை திருப்பணிகளில் தயார் செய்தவர் இந்த திருமுழுக்கு யோவான். உம்முடைய மிதியடி வாரை அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று தன்னை தாழ்த்தியவர். நீர் வளர வேண்டும், உயர வேண்டும், நானோ குறைய வேண்டும் என்று மிகவும் பணிந்தவர் இந்த திருமுழுக்கு யோவான். அவர் அரசருக்கு எதிராக இறைவாக்குரைத்ததற்காக, அரசருடைய ஒழுக்கத்தை கேள்வி கேட்டதற்காக அவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். எல்லா இறைவாக்கினர்களுக்கும் நேருகிற கதி அவருக்கு நேர்ந்திருக்கிறது. அவர் இப்பொழுது சிறையில் தன்னுடைய நாட்களை அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார். இந்த ஒரு பின்னணியில்தான் அவர் தன் சீடர்களை இயேசுவிடத்திலே அனுப்பி வைக்கிறார். இங்கே நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. திருமுழுக்கு யோவானுடைய உள்ளத்தில் உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஓர் ஐயம், இப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுந்ததா? இல்லை என்றால் தன்னுடைய சீடர்களுக்கு படிப்பினை கற்றுத்தருவதற்காக இந்த கேள்வியை அவர் எழுப்பச் சொல்லுகிறாரா? இயேசுவிடத்திலே போய் இந்த கேள்வியை கேளுங்கள் என்று அவர் சொல்லுகிறாரா என்று நமக்கு தோன்றுகிறது. நாம் நற்செய்தியின் பிற பகுதிகளை படித்து பார்க்கிற பொழுது திருமுழுக்கு பெற இயேசு வருகிற பொழுதே இவர் மெசியா என்றும் இவர் ஆண்டவரின் செம்மறியாட்டுக்குட்டி என்றும் அவரை அவர் முன்குறித்து சொல்லிவிடுகிறார். நான் உம்மிடத்தில் திருமுழுக்கு பெற இருக்க நீரா என்னிடத்தில் திருமுழுக்கு பெறுவது என்று அவர் தன்னை தாழ்த்துகிறார். ஆகவே இவர்தான் மெசியா, இயேசுதான் மெசியா என்பது அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்த ஒன்று. ஆகவே இந்த இடத்தில் அவர் சீடர்களிடத்திலே விள தெளிவை ஏற்படுத்துவதற்காக கேள்வி கேட்டிருக்கலாம் என்று இந்த பகுதியை புரிந்து கொள்கிறவர்கள் உண்டு. ஆனாலும் இறைவாக்கினருக்கு என்ன கேள்விகள் இருக்கக்கூடாதா? ஐயப்பாடு வரக்கூடாதா? அவர்களும் குழம்பி வாழ்க்கையில நிற்கக்கூடாதா? ஏனென்றால் கடவுளுடைய வழிகள் நாம் புரிந்து கொள்ளக்கூடியவை அல்ல.
இதை நான் இன்னொரு விதத்தில் உங்களுக்கு விளக்கி சொன்னால் நன்றாக புரியும் என்று கருதுகிறேன். The Last Temptation of Jesus Christ என்று ஒரு நாவல் இருக்கிறது. அது திரைப்படமாகவும் பின்னாளில் ஆக்கப்பட்டது. அதிலே ஒரு காட்சியை அந்த ஆசிரியர் இப்படி வைத்திருக்கிறார். அது நற்செய்தி நூல்களில் சொல்லப்படாத ஒன்று, ஒரு சிறிய கற்பனை தான். திருமுழுக்கு யோவானுடைய கைகளினால் ஆண்டவர் இயேசு திருநீராட்டு பெற்றிருப்பார். அன்று இரவு நெருப்பு மூட்டி திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசுவும் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒரு இரவு உணவை உண்டு கொண்டு அவர்கள் குளிர் காய்ந்து அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த பேச்சினுடைய கருத்து இதுதான். இயேசு திருமுழுக்கு யோவானை பார்த்து கேட்பார், என்ன கடவுள் அவ்வளவு கோபமாகவா இருக்கிறார்? கடவுள் ஏதோ மிகவும் ஆக்ரோஷமாக இருப்பதைப் போல நீங்கள் மிகவும் உரத்து பேசுகிறீர்களே, எனக்கு என்னமோ கடவுள் அவ்வளவு கோபமாக இருப்பார் என்று தெரியவில்லை என்று இயேசு சொல்லுவார். அப்பொழுது திருமுழுக்கு யோவான் பதில் சொல்லுவார், இந்த உலகத்தை பார், கண்களை திறந்து சுற்றி பார், எவ்வளவு ஊழல், எவ்வளவு பொய்கள், எவ்வளவு பித்தலாட்டம், எவ்வளவு ஒழுக்க சீர்கேடுகள், மனிதர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை திருத்த வேண்டும் என்றால் இவர்களிடத்திலே போய் மயிலே மயிலே இறகு போடு என்றால் அவர்கள் இறக்கப்படுவார்களா? படமாட்டார்கள். ஆகவேதான் அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று நான் ஆக்ரோஷமாக பேசுகிறேன். கடவுளுடைய கோபத்தை பேச பேசத்தான் பாருங்கள், அவர்கள் எருசலேமை விட்டு இந்த யோர்தானுக்கு வந்து மனம் திரும்புகிறார்கள். மனம் திரும்பியதை வாழ்க்கையில் செயல்களில் அவர்கள் காட்ட முற்படுகிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த செய்தி தான் தேவை, கடவுள் கோபமாய் இருக்கிறார் என்று அவர் சொல்லுவார். அப்பொழுது இயேசு அந்த உரையாடலில் சொல்லுவார், உங்களுடைய இந்த கருத்திலிருந்து முரண்படுவது போல் எனக்கு தோன்றுகிறது என்றால் கடவுள் அவ்வளவு கோபமாக இருக்கவே முடியாது, அது அவருடைய இயல்பாக இருத்தலாக நிச்சயமாய் இருக்கவே முடியாது என்று சொல்கிறார். அப்போ திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார், அப்படியானால் கடவுள் எப்படி இருக்கிறார், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்பார். இயேசு சொல்லுவார், எனக்கு தெரியாது என்று சொல்லுவார். அப்ப திருமுழுக்கு யோவான் சொல்லுவார், அந்த கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீ பாலைவனத்திற்கு போ, நாற்பது நாட்கள் உண்ணாமலும் குடிக்காமலும் நோன்பு இரு, ஆண்டவரை நோக்கி மன்றாடிய வண்ணம் உள்ளத்தை ஒடுக்கிய வண்ணம் நீ தனித்திரு, அப்பொழுது கடவுள் உனக்கு வெளிப்படுவார், கடவுளை பற்றிய அனுபவம் உனக்கு கிடைக்கும், அதை வந்து பிறகு பறைசாற்று என்று அவர் சொல்லுவார். இயேசு நாற்பது நாட்கள் பாலைவனத்திலே உண்ணா நோன்பிருந்து அவர் அதை முடித்துவிட்டு வெற்றியாய் அவர் வெளியே வருகிறார். வருகிற பொழுது அந்த திரைப்படத்தில் இப்படி வரும், ஒரு கதவை போய் தட்டுவார். பசியும் தாகமும் அவருடைய வயிற்றை புரட்டி எடுக்கும். அங்கே ஒரு பெண்மணி அவரை உள்ளே வரவேற்று உட்கார வைப்பார். அது மார்த்தாள் மரியாள் வீடு என்பது போல அந்த கதை போகும். அப்பொழுது இயேசு கேட்பார், இயேசுவிடத்தில் அந்த பெண்மணி கேட்பார், எங்கேயா போயிருந்த, யார் நீ என்று கேட்பார். அவர் சொன்னார், நான் திருமுழுக்கு யோவான் கையால் திருமுழுக்கு பெற்றேன், பாலைவனத்துக்கு போனேன், உண்ணா நோன்பு இருந்தேன், தவமெல்லாம் கடுமையாக செய்து வந்தேன். அப்பா அவ சிரிச்சு சொல்லுவா, கடவுள் அனுபவத்தை பெறுவதற்கு இப்படி தவம் புரிய வேண்டுமா? எங்களை மாதிரி குடும்பத்துல இருந்து நாட்டு நடப்பெல்லாம் பார்த்து இங்க விலைவாசி ஏறுறது இறங்குறது இதெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தா கடவுள் எங்க இருக்கிறாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் போய் பெருந்தவத்திலையா கண்டுபிடிக்க போறீங்க என்று அவர் சொல்வார். சரி, கணித கண்டுபிடிச்ச அப்படின்னு இவ கேட்பா. அப்ப அவர் சொல்லுவார், கடவுள் அன்பாய் இருக்கிறார், கடவுள் இரக்கமாய் இருக்கிறார், கடவுள் மன்னிக்கிறார், கடவுள் நம்மை தேடி வருகிறார், கடவுள் நம்மை மீட்கிறார் அப்படின்னு இயேசு ரொம்ப கனிவாக பேசுவார். ஆமாமா, இப்படித்தான் கடவுளை பத்தி ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தான், திருமுழுக்கு யோவான்னு அவன் பேரு, பாருங்க, அவனை போன வாரத்துல தான் போட்டு தள்ளிவிட்டாங்க, கொன்னுவிட்டாங்க, கடவுளை பத்தி பேசுறவங்களுக்கெல்லாம் இந்த கைதான் வருகிறது என்று அவள் சொல்வாள். அப்பொழுதுதான் திருமுழு ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும் திருமுழுக்கு யோவான் இறந்து போய்விட்டார் என்று சொல்லி. சோ இந்த நிகழ்ச்சிகள் இப்படி கற்பனையாக, நாடகமாக, திரைப்படமாக வருகின்றன. இதிலே திருமுழுக்கு யோவானின் இறை அனுபவத்தில் இருந்து இயேசுனுடைய இறை அனுபவம் மாறுபடுகிறது, இயேசுவினுடைய அணுகுமுறை மாறுபடுகிறது, இயேசுனுடைய கண்ணோட்டம் மாறுபடுகிறது. அதைத்தான் இந்த இடத்திலே நான் விளக்க விரும்பினேன். ஆகவேதான் திருமுழுக்கு யோவானுக்கு ஐயப்பாடு வருகிறது. அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று என்றல்லவா இவர் பேச வேண்டும்? இவர் வந்து ஒரு புரட்சியாய் பேசவில்லையே, இவருடைய பேச்சிலே ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு பரபரப்பு இல்லையே, இவர் ஏதோ அன்பு என்று பேசிக் கொண்டிருக்கிறார், மன்னிப்பு என்று பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று அவர் நினைத்து அவரும் சற்று குழம்பி போய்தான் அவர் ஆண்டவருடைய வழிகளை அவர் கண்டுபிடிக்க முடியாமல் அவர் அந்த கேள்வியை எழுப்பினார் என்று இந்த பகுதிக்கு விளக்கம் சொல்லுகிறவர்கள் உண்டு. நல்லது. இங்கே ஆண்டவர் இயேசு மறுமொழியாக திருமுழுக்கு யோவானுக்கு பதில் சொல்லுகிறார். திருமுழுக்கு யோவான் மக்கேரியூஸ் எனப்படுகின்ற இடத்திலே சிறை வைக்கப்பட்டிருந்தார். ஏரோது அந்திப்பாசனுடைய அரண்மனையிலே அவருடைய கோடை வாழ் தலத்திலே அவர் அங்கே சிறை வைக்கப்பட்டிருந்தார் என்று வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த முறை புனித நாடுகளுக்கு நாங்கள் போகிற பொழுது முதலாவதாக அந்த இடத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்த நான் விரும்புகின்றேன். நல்லது. இங்கே நாம் வார்த்தை வார்த்தையாக போய்விடலாம். நீர்தான் வர இருக்கிறவரோ என்கிற ஒரு கேள்வி. மெசியா நெருப்போடு வர வேண்டும், மெசியா கையில் கோடாரியோடு வர வேண்டும், மெசியா தீர்ப்பளிப்பவராக வர வேண்டும், மெரியா மெசியா ஒரு புரட்சியாளராக வர வேண்டும். ஆனால் இயேசுவோ குணமளிக்கிறவராக. அதற்கு முந்தைய வசனத்தை பாருங்கள். அவர் பக்கத்து ஊர்களில் கற்பிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவும் அவர் செய்தார் என்று வருகிறது முதலாவது வசனம். ஆகவே அவர் நற்செய்தியை அறிவிக்கிறவராக, போதிக்கிறவராக, கற்றுத்தருகிறவராக, பாவிகளோடு உணவு உண்ணுகிறவராக, குழந்தைகளை அரவணைத்து கொஞ்சுகிறவராக, குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறவராக அவர் இங்கே வருகிறார். அவர் எப்படி வரவில்லை? அவர்களை அடிமைப்படுத்துகிற ரோமை பேரரசை புரட்டி போட வரவில்லை, அவர்களை அரியணையிலிருந்து வீழ்த்த வரவில்லை, தன்னாட்சியை நிறுவ அவர் இங்கே வரவில்லை. ஆகவேதான் திருமுழுக்கு யோவானுடைய உள்ளத்திலே மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. நாமும் கூட அந்த கேள்வியை கேட்கலாம். இந்த கேள்விக்கு ஆண்டவர் என்ன பதில் சொல்லுகிறார் என்பதுதான் முக்கியம். ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஆறு மணி முதல் ஒன்பது மணி முடிய நம்முடைய தொலைக்காட்சி தொடர்களிலே, அதிலும் குறிப்பாக செய்தி சேனல்களிலே நீங்கள் பார்ப்பீர்களே என்றால் வாதாடிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு வார்த்தையை பிடிச்சிக்குவாங்க, அந்த வார்த்தைக்கு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு உருப்படியா ஒரு காரியத்தையும் அவங்க செய்ய மாட்டாங்க. சில நேரங்களில் சில நல்ல கருத்துக்களை ஆழமாக அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். வாதத்துக்கு வாதம், வாதத்துக்கு பிரதிவாதம், வாதத்துக்கு எதிர்வாதம் என்றுதான் இந்த செயலானது போய்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசு கேள்விக்கு கேள்வி என்று பதில் சொல்லவில்லை. மாறாக அவர் இங்கே செயலில் இறங்கி விடுகிறார். இயேசு ஆறு காரியங்களை, ஆறு அடையாளங்களை சொல்லுகிறார். பார்வையற்றவர் பார்க்கிறார்கள், கால் ஊனமுற்றவர்கள் நடக்கிறார்கள், தொழுநோயாளர்கள் நலம் பெறுகிறார்கள், காது கேளாதவர்கள் காது கேட்கிறார்கள், இறந்தவர்கள் உயிர் தெழுகிறார்கள், நற்செய்தி ஏழைகளுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆம் யோவான் அவர்களே, நான் தான் மெசியா, இங்கு என்ன நடக்கிறது என்பதனை நீங்கள் பாருங்கள் என்று அவர்களுக்கு அவர் சொல்லுகிறார். பழைய ஏற்பாட்டிலே எசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஆகிய பகுதிகளில் மெசியா வருகிற பொழுது எப்படி இந்த பூமி, இந்த பிரபஞ்சம், இந்த மக்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்பது சுட்டிக்காட்டப்படுகிறது. அவ்வாறு நிழலாய் அன்றைக்கு கனவு காணப்பட்ட, சுட்டிக்காட்டப்பட்ட அந்த செய்திகள் இங்கே நிஜமாய் இயேசுனுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகின்றன. ஆம், நீங்கள் இறைவாக்கினரில் கடைசி இறைவாக்கினர். நீங்கள் இறைவாக்குரைத்ததைத்தான் இதோ நான் இங்கே நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். தீர்ப்பினால் மக்களை நான் இங்கே அரவணைக்க வரவில்லை, மீட்பினால் அவர்களை நான் அரவணைக்க வந்திருக்கிறேன் என்று இயேசு இங்கே சொல்வது போல் இருக்கிறது. அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்றல்ல, உள்ளத்திலிருந்து அந்த மனமாற்றம் தோன்ற வேண்டும் என்பதனை இயேசு இங்கே எடுத்துச் சொல்வதாக இது அமைகிறது. இந்த இடத்திலே வசனம் ஆறை நாம் பார்க்கிறோம். வசனம் ஆறு நமக்கு சொல்லுகிறது, என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாக நமக்கு சொல்லித் தருகிறார். கட பெரும்பாலும் கடவுளுடைய புதுமைகளை நிறைய பேர் விரும்புகிறோம், எதிர்பார்க்கிறோம், காத்திருக்கிறோம், வரவேற்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வழிகள், ஆண்டவருடைய திருவுளம், ஆண்டவருடைய அணுகுமுறை, ஆண்டவருடைய கண்ணோட்டம், ஆண்டவருடைய பார்வை, அதை நாம் விரும்புவதில்லை. Many people love God's miracles but struggle with God's methods. கடவுளுடைய வழிகளை குறித்து அவர்கள் குழம்பி போகிறார்கள். இங்கே இயேசு இப்படி சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாம். My ministry may confuse you, but it will save the world. என்னுடைய திருப்பணி உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவதாக தெரியலாம், ஆனால் அதுதான் இறுதியில் இந்த உலகத்தை மீட்கப் போகிறது என்று அவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த அடுத்த பத்திக்கு நாம் செல்லுகிறோம். அவர்கள் திரும்பி சென்ற பிறகு ஆண்டவர் இயேசு யோவானை பற்றி பேசத் தொடங்குகிறார். இயேசு இயேசு யோவானை வானளாவ புகழுகிறார். நீங்கள் எதை பார்க்க போனீர்கள்? வண்ண விளக்குகளையா, இல்ல மெல்லிய ஆடை அணிந்த மனிதர்களையா? நீங்கள் எதைத்தான் பார்க்க போனீர்கள் என்று அவர் ஒரு கேள்வியை கேட்கிறார். இறைவாக்கினரையா? இறைவாக்கினர் என்றால் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஆம், நீங்கள் இறைவாக்கினரைத்தான் பார்க்க போனீர்கள். அவர் இறைவாக்கினருக்கெல்லாம் மேலான இறைவாக்கினர் என்று இயேசு உறுதிபட சொல்லுகிறார். மற்ற இறைவாக்கினர்கள் சமூக நீதியை சாடியவர்கள், அல்லது சமய நீதியை நிலைநிறுத்தியவர்கள், அல்லது ஆலய ஊழலை வெளிப்படுத்தி அங்கே நேர்மையை அவர்கள் வலியுறுத்தியவர்கள். தனிமனித ஒழுக்கம், அரச ஒழுக்கம், அதிகாரிகள் ஒழுக்கம் இவற்றின் மீது கவனம் செலுத்தி அவற்றை இடித்துரைத்தவர்கள். ஆனால் இந்த இறைவாக்கினரோ ஒரு தனிப்பட்ட பணியை செய்கிறார். வசனம் பத்து பாருங்கள். இதோ நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன், அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார். அவர் ஆயத்தம் செய்ய வருகிறார் என்று மிக தெள்ளந்தெளிவாக இங்கே ஆண்டவர் இயேசு அவரை பாராட்டுகிறார். அவர் எலியா, மக்கள் எலியா வருவார் என்று ஆவலாய் எதிர்பார்த்திருந்தார்கள், காத்திருந்தார்கள். ஆகவேதான் ஒவ்வொரு பாஸ்கா உணவின் பொழுதும் அவருக்கு ஒரு உணவை தயார் வைத்து கதவை திறந்து வைத்து அவர்கள் உண்டார்கள். அந்த எலியா இதோ வந்திருக்கிறார், அவர் ஆயத்தம் செய்ய வந்திருக்கிறார் என்று இங்கே அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த இடத்திலே அவர் மெலிதாக இந்த அதிகாரிகளை, அரசர்களை, தலைவர்களை கடிந்து கொள்ளுகிறார். ஏனென்றால் மெல்லிய ஆடை அணிந்த மனிதர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அரண்மனையில் இருக்கிறார்கள், அடுத்து அரச மாளிகையில் இருக்கிறார்கள், அவர்கள்தான் இருக்கிறார்கள் என்று அவர் சொல்லுகிறார். இதுல இன்னொரு வசனமும் கவனிக்க வேண்டியது, நீங்கள் எதை பார்க்க போனீர்கள் பாலில்லத்திற்கு? காற்றில் அசையும் நாணலையா? ஒரு காத்து அசைஞ்ச உடனே இங்க ஆடி பிறகு இங்க ஆடுகிற அப்படி ஒரு கொள்கை இல்லாமல், ஒரு லட்சியம் இல்லாமல், ஒரு பிடிப்பு இல்லாமல் இந்த பேசுகிற மக்களை போன்றவர்களையா பார்க்க போனீர்கள்?
இவர்கள் ஒன்றும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, பிடிப்பு உடையவர்கள். அவர் பிடிப்பு உடையவர், கொள்கை பிடிப்பு உடையவர், உறுதி உடையவர் என்று திருமுழுக்கு யோவானை அவர் வானளாவ புகழ்வதனை நாம் இங்கே பார்க்கிறோம். அதனுடைய ஒரு உச்ச கட்டம்தான் வசனம் பதினொன்று. பெண்களுள் பிறந்தவர்களுள் யோவானைப் போல யாரும் இல்லை, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு நமக்கு படிப்பினை அந்த பகுதியில் தான் வருகிறது. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படின்னா என்ன? விண்ணரசு என்பது கடவுளுடைய திருவுளம், கடவுளுடைய சித்தம், கடவுளுடைய திட்டம். நாம் கடவுளுடைய புதுமையை எதிர்பார்க்கிறோமே, கடவுளுடைய வழிகளை கண்டறிந்து அதற்கு நாம் கீழ்ப்படிதல் வேண்டும். கடவுளுடைய வழிகள் வன்முறை அல்ல, ஆக்ரோசம் அல்ல, புரட்சி அல்ல, மாறாக மென்முறை, நம்முடைய மனமாற்றம், நம்முடைய இதய மாற்றம். அதைத்தான் இங்கே மிக அழகாக அவர் வலியுறுத்துவதனை நாம் பார்க்கிறோம். இதில் வரக்கூடிய இறையியல் கருத்துக்கள் என்ன? கடவுள் நேர்மையான ஐயப்பாடுகளை வரவேற்கிறார். அதற்கு அவர் எதிர்ப்பதம் எதிர் எதிர்த்து நிற்பதில்லை, மாறாக அதனை அவர் வந்து உறவாக அவர் மாற்றுகிறார். இயேசு செயல்கள் வாயிலாக தன்னுடைய இறையாட்சியை நிலைநிறுத்துகிறார். Jesus reveals himself through deeds. கிறிஸ்தவம் என்பது எவிடன்ஸ் பேஸ்ட். அது வந்து வெறும் வெத்து கோஷம் அல்ல, வெத்து அறிக்கை அல்ல, வெத்து விளம்பரம் அல்ல. செயல்பாடுகள், மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள், விழிப்புணர்வு அமைப்புகள், இயக்கங்கள், நல்ல சமூக பணிகள், அறநெறி பணிகள், ஏழைகளை படிக்க வைப்பது, வாழ வைப்பது என்று நாம் இவற்றுள் பலவற்றை சொல்லலாம். ஆகவே செயல்களோடு கூடிய செயல்பாடு. இயேசு தன்னுடைய செயல்கள் வாயிலாக இந்த கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லுகிறார். இயேசுவினுடைய இறையாட்சி என்பது குணப்படுத்துதலில் தொடங்குகிறது. குணப்படுத்துதலில் அது உள்ளங்களை, அது குடும்பங்களை, அது மனிதர்களை, அது அரசுகளை அது வெல்லுகிறது. நீதி வழியாக அல்ல. நீதியே இங்கு இரக்கமாகத்தான் இருக்கிறது. இங்கே திருமுழுக்கு யோவான் இரண்டு ஆகமங்களுக்கும், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ஏற்பாடுகளுக்கும் அவர் பாலம் போல அமைந்திருப்பதனை நாம் பார்க்கலாம். கடைசியாக மிகப்பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், விண்ணரசில் மிகச்சிறியவரும் அவரினும் பெரியவரே. ஆகவே திருமுழுக்கு யோவான் போல நாம் வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். ஆண்டவருடைய திருவுளம் நமக்கு தெரிகிற பொழுது அந்த திருவுளத்திற்கு முற்றிலுமாக பணிய வேண்டும் என்பது இங்கே நமக்கு அழகாக சொல்லுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த வாசகம் சுட்டி காட்டுகிற அந்த எசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம்தான் இன்றைக்கு முதல் வாசகமாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நல்லது, அதனுடைய பின்னணியை நாம் பார்த்து விடலாம். இந்த முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முதலாம் எசாயா எனப்படுகிற பகுதியில் வருகிறது. முதலாம் எசாயா ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது முடிய உள்ள பகுதிகள். அதில் முதல் முப்பத்தி நான்கு அதிகாரங்களை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களே என்றால் அங்கே புலம்பல்கள், நீதி தீர்ப்புகள், எச்சரிக்கைகள், மிரட்டல்கள், இன்னும் மேலும் மேலும் புலம்பல்கள் என்று அந்த பகுதி அமைந்திருக்கிறது. ஒன்று முதல் முப்பத்தி நான்கு முடிய உள்ள பகுதியை ஒரு அறிஞர் இப்படி விளக்குகிறார். ஒரு ஆசிரியை வகுப்பில் எப்பொழுதும் கையில் பிரம்பை வைத்துக் கொண்டு கடின சொற்களை பேசிக்கொண்டு மாணவர்களை பார்த்து கண்டிப்பாக நடந்து கொள்கிறார். அதை போல இந்த முப்பத்தி நான்கு அதிகாரங்களும் இருக்கின்றன. ஐயோ ஐயோ என்று ஒரே புலம்பலாக இருக்கிறது. ஆனால் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திற்கு வருகிறோம். இன்றைக்கு அந்த ஆசிரியர் மனம் மாறி இருக்கிறார். அவர் தன்னுடைய கைகளில் பிரம்பை விட்டு விட்டார். மாறாக அவர் சாக்லேட்டை கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு கொடுத்து மிகவும் இனிமை ததும்ப அவர் பேசுகிறார். அவருடைய பேச்சு மிகவும் கனிவாக இருக்கிறது. மாணவர்கள் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள், வியந்து நிற்கிறார்கள். என்ன நம்ம ஆசிரியையா இவர் என்று சொல்லி. அப்படி நாம் வியந்து பார்க்கின்ற அளவிற்கு இந்த முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒரு கனிவாய் மாறிப்போன மிகவும் கண்டிப்பான ஆசிரியை போல அமைகிறது. இதனுடைய பின்னணி என்ன? அங்கே அசிரிய படையெடுப்பு அவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறது. அவர்களுடைய தேசிய தனித்துவம் இன்றைக்கு கேள்விக்குறிக்கு உள்ளாகி இருக்கிறது. அவருடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. பொருளாதாரம் மட்டுமல்ல, அருளாதாரம், அவருடைய ஆன்மீகம், அவருடைய அருள் வாழ்வு, அவருடைய பக்தி, அவருடைய ஒழுக்கம், அவருடைய அறநெறி அனைத்துமே மிகவும் பின்வாங்கி சறுக்கி போயிருக்கின்றன. இதயத்திலே நம்பிக்கையும் எதிர்நோக்கும் பற்றி போயிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் இங்கே எசாயா அவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் இறைவாக்கினை ஊட்டுகிறார். இங்கேதான் மகிழ்ச்சி, அகமகிழ்ச்சி என்கிற வார்த்தை மீண்டும் மீண்டும் வருகிறது. பாலை நிலமும் பால்வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களிப்படைந்து லீலி போல் பூத்து குலுங்கும் என்று இந்த பகுதி ஒரு கவிதையைப் போல வருகிறது. இந்த பாலைவனம் நடனமாடும், பாலைவனம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும் என்று அவர் சொல்லுகிறார். இது உள்ளத்தில் ஏற்பட வேண்டிய ஒரு மகிழ்ச்சியை நமக்கு சுட்டி காட்டுவதாக அமைகிறது.
ஒரே வார்த்தையில் மூன்று முறை ஜாய், மகிழ்ச்சி அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லுவதை பார்க்கிறோம். அகமகிழும், அக்களிப்படைந்து, பூத்து குலுங்கும். ஆக ஒரு கருத்தினை அவர் என்ன அழகாக நமக்கு வலியுறுத்துகிறார் என்றால், இந்த சோகம் முடிந்தது, மகிழ்ச்சி நம்மை வந்தடைகிறது, அடுத்து மாட்சி இதற்கு பின்னால் இருக்க போகிறது, ஆண்டவர் ஆட்சி செய்ய போகிறார், வெற்றி நம்மை நெருங்கி வந்து விட்டது என்பதனை அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே செய்ய வேண்டியது என்ன? வசனம் மூன்று, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். இது இதை சுட்டி காட்டுகிறது. இறைவேண்டலில், பக்தி வாழ்க்கையில், அருள் வாழ்வில் நாம் பின்வாங்கி போனதை சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் வரப்போகிறார், ஆர்வம் நம்மை தொற்றிக்கொள்ள வேண்டாமா? ஆக மகிழ்ச்சி நம்மை பற்றி கொள்ள வேண்டாமா? ஆகவே நாம் ஜெபத்தில் இன்னும் ஆர்வமாய் ஈடுபடுவோம். நாம் பாருங்கள், கைகளை திடப்படுத்துங்கள், முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று இந்த பகுதி ரொம்ப அழகாக ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்துகிறது. அடுத்து வசனம் நான்கு, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள் என்கிற வார்த்தை. இந்த அஞ்சாதீர்கள் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு வந்து நிறைய பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை இந்த இடத்திலும் நமக்கு மீண்டும் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்து திடன் கொள்ளுங்கள். நாம என்ன சொல்லுவோம் பெரும்பாலும்? பாவம் செய்யாதீங்க, இனிமே அப்படி செய்யாதீங்க, இனிமே நீங்க புலம்பாதீங்க, இனிமே பயம் கொள்ளாதீங்க, இப்படித்தான் சொல்லுவோம். ஆனால் திடன் கொள்ளுங்கள், நேர்மறையாக இந்த வார்த்தை நமக்கு உற்சாகம் ஊட்டுகிற ஒரு பெரிய மறையுரையாக, ஒரு பெரிய டானிக்காக இந்த பகுதி அமைகிறது. ஏனென்றால் கடவுள் வரப்போகிறார், கடவுள் தலைவராய் வரப்போகிறார், கடவுள் நமக்கு நீதி வழங்கப் போகிறார், கடவுள் நம்மை விடுவிக்க வரப்போகிறார், கடவுள் நம்மோடு இருக்க போகிறார் என்கிற செய்தி. அதை தொடர்ந்து நாம் பார்ப்பது, நாம் அங்கே புதிய ஏற்பாட்டில் பார்த்த அந்த ஆறு புதுமைகள். அதாவது பார்வையற்றவர்கள் பார்க்கிறார்கள், காது கேளாதவர்கள் கேட்கிறார்கள், முடவர்கள் கால் ஊனமுற்றவர்கள் நடக்கிறார்கள், வாய் பேசாதவர்கள் பேசுகிறார்கள், நீர்கள் பாலைவனத்தில் பீரூட்டு பீ பீரிட்டு எழும்புகின்றன, பாலைவனம் எங்கும் அங்கு ஓடைகளாய் மாறுகின்றன என்கிற அந்த புதுமைகளை இங்கே அவர் நமக்கு சொல்லுகிறார். இயேசுனுடைய பணி இவ்வாறு பெரிய புரட்சி, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு பணி. அதாவது வறண்டு நொந்து நூலாய் கிடக்கிற ஒரு மனிதனை வாழ வைக்கிற ஒரு அற்புதமான பணி என்று சொல்லி அதனை நாம் இங்கே பார்க்கிறோம். ஐயோ ஐயோ என்று இனி புலம்ப தேவையில்லை. மாறாக ஆண்டவர் வருகிறார், அவருடைய ஆட்சி வருகிறது. ஆகவே நாம் அகமகிழ்வோம். நமக்கு எதிர்க்கிற விதத்திலே, அரசுகள் நமக்கு எதிர்க்கிற விதத்திலே பல்வேறு குமுறல்கள் இருக்கலாம். ஆனால் நாம் பயப்பட தேவையில்லை. கடவுள் பாலைவனத்தை சோலைவனமாய் மாற்ற முடியும். மகிழ்ச்சி என்பது கடவுளுடைய பிரசன்னம். மகிழ்ச்சி என்பது பொருள் அல்ல. மகிழ்ச்சி என்பது கடந்து போகிற ஒரு நேரம் அல்ல. அது இயேசு என்னும் ஓர் ஆள். மீட்பு என்பது நம்முடைய தூய வழியில் வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கடவுள் சோர்ந்த, தளர்ந்த, வீழ்ந்த மனிதர்களை, இடத்தை, நாட்டை, உள்ளங்களை, கொள்கைகளை அவர் சரிப்படுத்துகிறார் என்பது இந்த இடத்தில் மிக அழகாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் கவலை கொள்ள தேவையில்லை. அந்த ஆண்டவரை நோக்கி நாம் உற்று பார்க்க வேண்டும். அவருடைய மீட்பு வருகிறது என்று நாம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட உள்ளத்தோடு நாம் இருக்க வேண்டுமாம்? அதைத்தான் இன்றைக்கு இரண்டாம் வாசகத்திலே யாக்கோபு சொல்லுகிறார். யாக்கோபு எழுதிய அந்த திருமுகத்திலே கடைசி அதிகாரத்திலிருந்து நமக்கு இந்த பகுதி எடுத்தாளப்படுகிறது. அது நமக்கு சொல்ல வருகிற செய்தி என்னவென்றால், பொறுமை, நம்பிக்கை, அன்பு ஆகிய புண்ணியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆண்டுடைய வருகைக்காக காத்திருக்கிற நம்மிடத்திலே இந்த பண்புகள் மிளிர வேண்டும் என்று சொல்லுகிறது. மிகவும் குறிப்பாக பொறுமையாயிருங்கள் அப்படிங்கிற அந்த கருத்து ஐந்தாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனம், ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், எட்டாம் வசனம், பத்தாம் வசனம் ஆகிய அனைத்திலும் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. அன்பர்களே, நீங்கள் துன்பத்தை தாங்குவதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரிகளாக கொள்ளுங்கள், இறைவாக்கினரை மாதிரிகளாக கொள்ளுங்கள் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள். பொறுமை பொன் செய்யும் மருந்து என்றும் சொல்வார்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்றும் சொல்வார்கள். நாம் இந்த இயேசுவினுடைய இறையாட்சியின் விழுமியங்களை உள்ளத்தில் கொண்டவர்களாக, உள்ளத்தை உறுதிப்படுத்தி கொண்டவர்களாக, எதிலும் முறையிடாது நாம் பொறுமை காத்து நாம் ஆண்டவருடைய வருகைக்காய் ஆவலாய் காத்திருப்போமாக. மாரநாத்தா, இயேசுவே வாரும், விரைந்து வாரும், எங்கள் உள்ளங்களை ஆட்கொள்ளும். ஆமென்.